அவர்கள் உங்களிடையே சிறிது நேரம் உரையாடுவார்கள்.
அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்தல் வந்தாலே தமிழ்நாட்டுல கொண்டாட்டம் தான். அது இடைத்தேர்தல் வந்து ஆகப்பெரும் கொண்டாட்டமாக மாறிவிடுகிறது. ஒரு தேர்தல் வந்தால் ஒரு அரசியல் கட்சிகள் தாங்கள் செய்த ஆண்ட கட்சிகளாக இருந்தால் நல்ல காரியங்களை சொல்லி, அல்லது நாங்க இந்த மாதிரி தண்ணி கொடுத்திருக்கோம், மருத்துவம் கொடுத்திருக்கோம், தூய குடிநீர் கொடுத்திருக்கோம், பிள்ளைகளை படித்து வந்த உடனே வேலை கொடுத்திருக்கோம், சாராயம் இல்லாத ஒரு சமநிலை வாழ்க்கை கொடுத்திருக்கோம் அப்படின்னு பேசி வாக்கு கேட்டு தேர்தலில் எதிர்கொள்ளணும். அதுக்கு பேர் தான் ஜனநாயகம். ஆனா தமிழ் இங்க விக்கிரவாண்டியில அப்படிதான் நடக்குதா? எல்லாரையும் வரிசையா கூட்டு வந்து ஒரு டென்ட் போட்டு உட்கார வச்சுட்டு கையில ஒரு துண்டு சீட்டு, அதுல ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஒரு டோக்கன். அந்த டோக்கனுக்கு தான் இங்க வாக்கு, அந்த டோக்கன் தான் இங்க அரசியல், அந்த டோக்கன் தான் கள்ள சாராயத்தை ஒழிக்கும், அந்த டோக்கன் தான் நமக்கு கல்வியை தரும், அந்த டோக்கன் தான் நம்ம பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு தரும், அந்த டோக்கன் தான் நமக்கு பாதுகாப்பு தரும், அந்த டோக்கன் தான் நமக்கு சாலையை தரும், அந்த டோக்கன் தான் நமக்கு குடிநீரை தரும், அந்த டோக்கன் தான் நமக்கு நல்ல கல்வியை தரும். அப்படியா? அப்படிதான் இங்க அரசியலா? இங்க அரசியல் என்னவாக இருக்கிறது? இங்க இங்க நிக்கக்கூடியவர்களை பார்த்து கேட்கிற உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க நல்ல ஆட்சியில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. நல்ல ஆட்சியில வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இருப்பவர்களுக்கு எதுக்கு காசு கொடுக்கணும்? எதுக்கு குவார்டர் கொடுக்கணும்? எதுக்கு கோழி பிரியாணி கொடுக்கணும்? எதுக்கு கூட்டு வச்சு சாதகம் பார்க்கணும்? எதற்கென்ற என்னைக்காவது ஒரு நாள் இதே ஆட்சியாளர்கள், இதே வார்டு மெம்பர், இதே கவுன்சிலர், இதே சட்டமன்ற உறுப்பினர் உங்க பகுதிக்கு வந்து ஒரு நோட்டு புஸ்தகத்தை எடுத்துட்டு வந்து, வாங்கம்மா உங்க வீட்டுல எத்தனை பேர் படிச்ச பிள்ளைங்க இருக்காங்க, வேலை இருக்கு தர்றோம்னு பேசிருக்காங்களா? உங்க தெருவுல மின் விளக்கு எரியல பேசிருக்காங்களா? இந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் எத்தனை குழுக்கடன் அடைச்சிரும்? எத்தனை குழுக்கடன் அடைச்சிரும்? மக்கள் நாம் மாறாம இந்த அரசியல மாற்றம் ஒருபோதும் நிகழாது. முதல்ல நாம மாறணும், மாற்றம் நம்மள இருந்து தொடங்கணும். எத்தனை ஆண்டு காலத்துக்கு இப்படியே இருக்க போறீங்க? நீங்க பண்ண தவறுதான் நாங்க வந்து நீங்க நின்னு கத்திச்சாகணும். நீங்க சரியா இருந்திருந்தா நாங்க இங்க வந்து நிக்கிறோம், ஒரு கட்சி அமைக்கிறோம். இருந்திருக்கவே இருந்திருக்காது. தமிழ்நாட்டுல தமிழனுக்கான ஒரு அரசியல் இல்லை இது வரைக்கும். இத்தனை கோடி தமிழ் மக்கள்ல ஒரு தமிழன் கூடயா தமிழ்நாட்டை ஆளுவதற்கு தகுதியற்றவனா போயிட்டான், அறிவற்றவனா போயிட்டான், ஆற்றலற்றவனா போயிட்டான். விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருச்சு. இந்த பரந்தூர் விமான நிலையத்துல போராடி கொண்டிருக்கிறாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். அங்க ஒரு பக்கம் இலங்கையில கடற்படை கைது செஞ்சுட்டு அடிக்கிறான், இங்க வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க வயிற்றுச்செல்லாம் கொட்டிட்டு கள்ளக்குறிச்சியில எழுபத்தஞ்சு பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க. என்னனால? கள்ளச்சாராய விற்பனையினால். நாமளும் வேற யாருக்கு ஓட்டு போட, இன்னொரு சாராய வியாபாரிக்கு தான் ஓட்டு போடுவதற்கு வரிசையில வந்து நிக்கிறோம். யாருக்கு உங்கள் வாக்குன்னு முடிவு செய்யுங்க. நல்ல கல்வி, தூய குடிநீர், நல்ல மருத்துவம், படித்தவர்களுக்கு வேலை, விவசாயம் பாதுகாக்கப்படும் என்று நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கி அனைவருக்கும் வேலை என்று பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய மருத்துவர் அபிநயாவுக்கு உங்கள் வாக்கா? மீண்டும் மீண்டும் அவர்களுக்கே வாக்கு செலுத்தி ஒரு சாராய வியாபாரிக்கு ஊன்றுகோலாக இருக்கக்கூடியவர்களுக்கு உங்கள் வாக்கா நீங்க முடிவு செய்யுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆறு வயசு குழந்தையில இருந்து அறுபது வயசு பெண்கள் வரைக்கும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. கொடுத்துருமா நீதி? இது வரைக்கும் கொடுத்திருக்கிறதா?
மீண்டும் மீண்டும் இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துறீங்க. காசு மனுஷனுக்கு அவசியம்தான், தேவைதான். ஆனால் காசே மனிதனுக்கு அத்தியாவசியம் கிடையாது. அதை புரிந்து கொள்ளணும். நீங்க நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு, கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு கேட்டு பாருங்களேன். எங்களுக்கு இந்த ஐநூறு ரூபாலாம் வேண்டாம்ப்பா, என் புள்ள படிச்சுட்டு வீட்டுல இருக்கிறான், அவனுக்கு ஒரு வேலை கொடு, வாங்கி பாருங்க பாப்போம். திமுகவினுடைய கட்சிக்காரர் மகனாவே இருக்கட்டுமே, காசு கொடுக்காம உங்க சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட ஒரு வேலை வாங்கிட்டு வாங்க பாப்போம். இந்த தேர்தல் அப்ப உழைக்கக்கூடிய என் சித்தப்பா பெரியப்பா எல்லாம் பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு, பாவமா இருக்கு. இந்த நகர செயலாளர், கிளை செயலாளர் அவங்க எல்லாம் பார்த்தோம். இந்த நேரம் மட்டும்தான் அவங்களால அதை சம்பாதிச்சுக்க முடியும். ஒரு நாள் தேர்தல் வேலை பார்த்தா இவ்வளவு காசு. ஏன்னா அவர் பிள்ளைங்க போய் போய் ஒரு சீட்டு கேட்டாலோ ஒரு வேலை கேட்டாலோ அஞ்சு லட்சம் வாங்குறோம், நீங்க கட்சிக்காரன்னு சொல்லிட்டீங்க, உழைச்சிருப்பீங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா கம்மி பண்ணி நாலு லட்ச ரூபா கொடுங்க. இதுதான் யதார்த்தம். ஆமாவா இல்லையா? உங்க பிள்ளைகளுக்கும் சேர்த்து சரியான அரசியலை பண்ணணும் நாங்க நினைச்சுக்கணும். உங்க கட்சிக்கு வேலை பாருங்க, தாராளமா பாருங்க. ஏன்னா அப்புறம் பார்த்துட்டு இருப்பாங்க, இவங்க எல்லாம் வேலை செய்யலன்னு பொறுப்பை விட்டு தூக்கிடுவாங்க. ஏன்னா இந்த பொறுப்பு தான் ராஜராஜ சோழன் இருந்தார் பாருங்க, அவர் அரசவையில இருக்கக்கூடிய பொறுப்பு. இந்த பொறுப்பை விட்டோம்னா ஒண்ணுமே நடக்காது. பட்டி கிடந்துச்சாதான் தமிழ்நாடு தலையில போயிடும். அதனால ஒரு முறையாவது உங்கள் மனசாட்சி தொட்டு நல்லவர்களுக்கு வாக்கு செலுத்த தீர்மானம் பண்ணி பைக்கு சின்ன ஓட்டுப்பட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஒரு மருத்துவர், ஒரு டாக்டர் புள்ள நிக்கிறாங்க. அவங்க நினைச்சா தனியா ஒரு கிளினிக் வச்சு மாசம் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறோம். அதை விட்டுட்டு சமூகத்தை சீரமைக்காது, எந்த மருத்துவமும் இந்த மக்களுக்கு செல்லாதுன்னு உங்கள் வீட்டு பிள்ளையா நிக்கிறாங்க. வாக்குப்பெட்டியில இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய மைக் சின்னத்துக்கு செலுத்துகின்ற வாக்கு நாளை தலைமுறையை காக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழ். வேட்டி வெள்ளச்சட்டை கட்டிட்டு வர்றாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தேர்தலின் போது நம்ம வீட்டு பக்கம் வர்றாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வீட்டுல விளக்கேரியில நம்ம பகுதியில தண்ணி வரல, சாலை இல்ல, பள்ளிக்கூடம் ஒழுங்கா நடக்கல அப்படின்னு பார்வையிட யாராவது வந்திருக்காங்களா? இது வரைக்கும் உங்களோட பிரச்சனை பத்தி கேட்டிருக்காங்களா? உச்சபட்சமாக விக்கிரவாண்டி பகுதியில தேர்தல் நடக்கிறது என்ன பாத்தீங்க அப்படின்னா வரிசையா பெண்கள் கூட்டம் கூட போயிட்டு இருக்காங்க பாருங்க. கையில ஒரு துண்டு வெள்ளை சீட்டு, அதுல இவ்வளவு தொகை. இதுதான் இங்க இருக்கக்கூடிய தேர்தல் அரசியலா? ஆண்ட கட்சிகள் முப்பத்தைந்து ஆண்டு காலம் திமுக ஆட்சி அதிகாரத்துல இருந்திருக்குன்னா உண்மையிலேயே நல்ல தண்ணி, தூய மருத்துவம், நல்ல கல்வி இதெல்லாம் கொடுத்திருந்தா எதுக்கு துண்டு சீட்டு போடணும், எதுக்கு இப்படி ஒரு கொட்டாய் போடணும், எதுக்கு கூட்டு வச்சு ஓட்டுவாங்க? ஏங்க நல்லதை சொல்லி நாங்க இதெல்லாம் பண்ணியிருக்கோம், சொல்லவே தேவையில்லை. ஐயா காமராசர் அவர்கள் சொன்னது மாதிரி இந்த சாலை யார் போட்டது? நாங்க தானே போட்டோம். இந்த பள்ளிக்கூடம் யார் கட்டினாங்க? நம்ம பிள்ளைங்க தானே போய் படிக்குது. அப்ப அவங்களுக்கே தெரியுமில்ல எதுக்கு விளம்பரம் அப்படின்னு சொன்னது மாதிரி இருந்திருக்கணும். இதை மாடல்னு வேற சொல்றாங்க, திராவிட மாடல்னு. இப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு எல்லாம் என்ன பலன்? இப்ப போகக்கூடிய பெண்கள்லாம் உண்மையிலே ஒரு சாராய வியாபாரிக்கு துணை போறதுன்னு அர்த்தம். இப்ப அதைத்தான் எதிர்பார்க்குதா? அதைத்தான் விக்கிரவாண்டி மக்கள் எதிர்பார்க்கிறாங்களான்ற கேள்வி இருக்கா இல்லையா? என்னைக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு வரணும், யார் கூட நாம நிக்கிறோன்ற விழிப்புணர்வு வரணும்.
அது வராத வரைக்கும் இந்த வெள்ளை காகிதம் தான் உங்க கையில வரும். அதிகபட்சமா ஐயாயிரம் ரூபாய் கூட கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோமே ஓட்டுக்கு. எத்தனை குழு லோன் கட்டுவீங்க அந்த ஐயாயிரம் ரூபாய் வாங்கி? ஒரு ஒரு ஆள் ரெண்டுல இருந்து ஏழு வரை குழு வரைக்கும் எடுத்து வச்சிருக்கீங்க. ஐயாயிரம் ரூபாய் வாங்கி பிள்ளைய படிக்க வைப்பீங்களா? குழு கடன் கட்டுவீங்களா? தினசரி வீட்டு ஆண்களுக்கு சாராயத்துக்கு பணம் கொடுப்பீங்களா? அல்லது வீட்டு செலவுகளை பார்ப்பீங்களா? பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுவீங்களா? நகை நட்டு எடுப்பீங்களா? தொழில் வாய்ப்பு ஏற்படுத்துவீங்களா? என்ன பண்ணுவீங்க? எதுவும் பண்ண முடியாது. ஒரு நாள் கிடைக்கிற இந்த ஐயாயிரம் ரூபாய்க்காக இல்ல ஆயிரம் ரூபாய்க்காக ஐந்து வருட காலத்தை அடமானம் வச்சுறாரு. உங்கள் பிள்ளைகள் நல்லபடியா இருக்கணுன்றதுக்காகத்தான் நாங்க சொல்றோம். வாக்கு பெட்டியில ரெண்டா நம்பர். இது வரைக்கும் நாம எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேலா சிந்திச்சு பெண்களுக்கான வாழ்வாதாரத்தை தரக்கூடிய, வாழ்ற மக்களுக்கு சொர்க்கத்தை வாழ்ற பூமியிலே காட்டணும்னு நினைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானினுடைய அன்பு தங்கை, மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய மருத்துவர், அவங்க ஒரு டாக்டர். வாய்ப்பு கொடுங்க. ஓட்டு பெட்டியில வரிசை எண் ரெண்டுல இருக்கு. மைக்.
இரண்டுல இருக்கிறாங்க. நல்ல படித்த பெண்மணி, பண்பட்ட பெண்மணி. இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுடைய ஏமாற்று வேலையில ஏமாந்துடாம இனிமேல் நாங்க தன்மானம் மிக்க தமிழர்கள் என்றதை என்பதை நீங்க எல்லாரும் நீங்க எல்லாரும் உணர்த்தணும்னா அதற்கு ஒரே வழிதான் இருக்கு, அதற்கு ஒரே வாய்ப்பு தான் இருக்கு. நீங்கள் அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு வரிசை எண் இரண்டில் மைக் சின்னத்தில் வாக்களிப்பது மட்டும்தான் என்பதை மறவாதீர்கள். உங்களுடைய உங்களுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர்.
மறந்துடக்கூடாதுக்கா. பாருங்க, உங்க பிள்ளையெல்லாம் பாருங்க, தெரு தெருவா அலையிறோம் பாருங்க. அவங்க எல்லாம் இணல்ல உட்காந்துக்கிட்டு ஆளை கூட்டி வச்சுக்கிட்டு நோகாம வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டுக்கிட்டு வெள்ளை சுகர் சுகர் மாத்திரை சாப்பிடுற மாதிரி தெரியுது. நடக்க முடியாம ஒரு இடத்துல கூட்டி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க. உங்க பிள்ளை எல்லாத்தையும் வந்து நிக்கும், ஓட்டு போடுங்க, மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. வேட்பாளர் துண்டு போட்டு நிக்கிறாங்க பாருங்க, வேட்பாளர் வைக்கிறேன். காலையில இருந்து வேகாத வெயில்ல அலைஞ்சாலும் உங்க வாழ்த்து ஒண்ணுதான் எங்களுக்கு வாழ்த்து மழையா பொழியுது. நன்றி நன்றி. மைக் சின்ன மைக் சின்ன எங்க ஐயா காட்டின மாதிரி எல்லாரும் மைக் சின்னத்துக்கு ஒரு கையை உயர்த்தி அதை இறங்கு, உங்க கை தாழுகிற போது இறங்குகிற போது அது மைக் சின்னத்துல மட்டும்தான் உங்க வாழ்க்கை உயரும் என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வாக்கு.
அவங்கள ஒரு நேர்மையானவங்களை பார்த்து நீங்க வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்கணும். காசு கொடுக்கறவங்க காசு எடுப்பாங்க. இன்னைக்கு வந்து உங்க கால்ல விழுந்து வாக்கு கேட்கறவங்க நாளைக்கு தான் அவங்களே உங்க காலை வர போறாங்கன்றது தெரியலமா உங்களுக்கு? ஒரு முறை வாய்ப்பு கொடுங்களேன், காசு வாங்கி வச்சுக்கோங்கம்மா. நல்லது பண்றோம் நல்லது பண்றோம் உண்மையாவே நல்லது பண்றோம்னு ஒரு கூட்டம் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை ஆண்டு காலம் தான் எங்களை சந்தேகமாவே பார்க்க போறீங்க? ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன். நல்லவங்களுக்கு எப்பதான் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க போறீங்க? பெண்களே பெண்கள் பெண்களுக்கு ஒரு அதிகாரத்துக்கு கொண்டு வர முடியலன்னா அப்புறம் யாருமா நம்மளெல்லாம் வந்து ஆள விடுவாங்க?
இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் இருக்காங்க இந்த இடைத்தேர்தல்ல போட்டிடுறாங்க, சரிங்களா? அதுல ஒரே ஒரு பெண் பிள்ளை, அது நான் மட்டும்தான். அந்த வாய்ப்பை கொடுத்தது இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இப்ப நம்ம வீட்லயே கேக்குறோம்ல, நம்ம நம்மளுடைய கணவர்கள் கிட்ட தான் கேக்குறோம்ல, என் பேச்சு நீ என்னைக்கு கேட்ப, என் பேச்சையும் கேளு, நானும் ஒரு நல்லதுதானே சொல்றேன்னு. அததான் நாங்களும் சொல்றோம். அவங்க எல்லாம் எப்படி ஆண்டுகிட்டு இருந்தாங்க, எப்படி ஆண்டாங்கன்றத பார்த்தாச்சு. ஒரு தடவை இந்த படிச்ச பிள்ளைகிட்ட அந்த வாய்ப்பை கொடுங்களாமா. பெண்களுக்கு தானே பெண்களுக்கான தேவை தெரியும், பெண்களுக்கு என்னென்ன வேணும்ன்றத துணிஞ்சு புரிஞ்சு செய்வாங்க. அப்ப ஒரு வாய்ப்பு ஒரு பெண்ணுக்கு கொடுத்து பாருங்க. டாஸ்மார்க் வேணுமா பாட்டி நமக்கு? ஊருக்கு ஊரு டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்காங்களே, நாளைக்கு நம்ம பேரன் பேத்திங்க உங்க பிள்ளைங்க எல்லாம் படிக்க போகணும்னு நினைக்கிறீங்களா, குடிக்க போகணும்னு நினைக்கிறீங்களா? என் பிள்ளைலாம் குடிக்காதுன்னு சொல்றீங்க, சரி. ஆனா வீதிக்கு வீதி அது பள்ளிக்கூடத்துக்கு செல்லும் போதெல்லாம் அந்த